போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 42. தாரகிய வம்சம் இறுதியில் மருந்து யுத்தத்தில் நுழைந்து விட்டதாக அனைத்து வணிகர்களும் நினைத்துக் கொண்டனர். அவர்கள் காலியான தெருக்களை ஏக்கத்தோடு பார்த்து கொண்டே இருந்தனர். பின்னர் சோர்வுடன் இரண்டாவது மாடியில் நின்று கொண்டிருந்த ஆதவனை நிமிர்ந்து பார்த்தனர். சற்று முன் சந்தையில் கூடியிருந்த கூட்டத்தினரை பெருமிதத்துடன் பார்த்து கொண்டிருந்த ஆதவன் இப்போது பயந்து நடுங்குவதை வியாபாரிகள் கவனித்தனர். அதே நேரத்தில் கடக வம்சத்தினரின் மற்ற சந்தைகளிலுமே இதே நிலை ஏற்பட்டது. இந்த விஷயம் கடக வம்சத்து தலைவர் அங்கசீலரின் காதுகளை எட்டியவுடன் அவசரமாக ஆலோசனை மன்றம் ஏற்பாடு செய்யப்பட்டது. மன்றத்தின் முக்கியமான உறுப்பினர்கள் அனைவரும் அங்கே கூடியிருந்தனர். மன்றத்தின் நடுவில் போடப்பட்டிருந்த மேசையில் ஒரு சிறிய பச்சை நிற குப்பி வைக்கப்பட்டிருந்தது. அதில் நிரப்பப்பட்டிருந்த மருந்தின் நறுமணம் காற்றில் பரவிக் கொண்டிருந்தது. அப்போது அங்கே ஏராளமானோர் கூடியிருந்தனர். அதில் ஆதவனும் இருந்தான். மன்றத்தின் ஒரு முனையில் வெள்ளை உடை அணிந்த நபர் ஒருவன் நாற்காலியில் அமர்ந்திருந்தான். அவன் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தான். ஆனால் அவனுடைய பார்வை அவனுக்கு பெண்களின் மீதிருந்த முறையற்ற இச்சையை தெளிவாக வெளிப்படுத்தியது. அவன் அங்கேயும் தனது வேலையை காட்டிக் கொண்டிருந்தான். அவனுடைய ஒரு கை அருகில் நின்று கொண்டிருந்த பணிப்பெண்ணிடம் சில்மிஷம் செய்து கொண்டே இருந்தது. அங்கிருந்த மற்றவர்களுக்கு இது பழக்கப்பட்ட ஒன்றுதான் என்பதால் யாரும் அவனை பொருட்படுத்தவில்லை. அந்த பணிப்பெண்ணின் கண்கள் உதவிக்காக தவித்துக் கொண்டிருந்தது. ஆனால் யாரும் அவளுக்கு உதவ முன்வரவில்லை. சில வினாடிகளுக்கு பிறகு அங்கசீலர் தனது பேச்சை தொடங்கினார். மேசையில் வைக்கப்பட்டிருந்த பச்சை நிற குடுவையை பார்த்துவிட்டு, எல்லாரும் பேசிட்டு இருந்த ரத்தத்தை நிறுத்துற மருந்து இதுதானா? தாரகிய வம்சத்துக்காரங்க இந்த மருந்தை இன்னைக்கு தான் சந்தைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனால இன்னையிலிருந்து நம்ம விற்பனை தரையத்தோட ஆரம்பிச்சிருச்சு, அப்படித்தானே என்றார். வெள்ளை உடை அணிந்தவன், ஆமா, ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். தாரகிய வம்சத்து மக்களால எப்படி மருந்து தயாரிக்க முடியும்? தாரகிய வம்சத்துல மருத்துவர்கள் கூட இருக்காங்களா என்ன என்று கேலியாக கேட்டான். அப்போது அங்கசீலருக்கு சட்டென ஏதோ ஒன்று ஞாபகம் வந்தது. அவங்க வம்சத்துல இல்லைன்னா என்ன, வெளியிலிருந்து யாரையாவது அவங்களுக்கு உதவி செய்யலாம் இல்லையா என்றார். அனைவரும் குழப்பத்தோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அங்கசீலர் தொடர்ந்தார். போன வாட்டி ஏலக்கூடத்துக்கு போயிருந்தப்போ நான் அங்க முகம் தெரியாத ஒரு மருத்துவரை பார்த்தேன். உங்க யாருக்காவது அந்த விஷயம் ஞாபகம் இருக்கா என்றார். அனைவரும் அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை தெரிந்து கொள்ள அவரை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த மருத்துவர் பார்க்கறதுக்கே கொஞ்சம் வினோதமா தான் இருந்தாரு. அவரை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஏலக்கூடத்துல அவரை பார்க்கும்போது கூட அவர் தாரகிய வம்சத்தை பத்தி தான் புகழ்ந்து பேசினாரு. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. என்னோட கணிப்பு சரியா இருந்தா அவருதான் இந்த ரத்தத்தை நிறுத்துற மருந்தை கண்டுபிடிச்சிருக்கணும். அது மட்டும் உண்மையா இருந்தா நாம எல்லாரும் இப்ப பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஏன்னா அவர் சாதாரண மருத்துவர் இல்ல, குறைந்தபட்சம் மூன்றாவது தரத்துல இருக்கிற ஒரு தலை சிறந்த மருத்துவர் என்றார். மூன்றாவது தர மருத்துவர் என்ற சொல்லை கேட்டவுடன் அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் மீண்டும் ஒருவரை ஒருவர் பார்க்க ஆரம்பித்தனர். வெள்ளை உடை அணிந்த நபர் சட்டென சில்மிஷத்தை நிறுத்திக் கொண்டு தனது இருக்கையில் இருந்து எழுந்தான். முன்னால் வந்து மேசையில் வைக்கப்பட்டிருந்த பச்சை நிற குப்பியை கவனமாக பார்த்தான். அதன் மூடியை திறந்து அந்த மருந்தின் வாசனையை நுகர்ந்து பார்த்துவிட்டு சில துளிகளை கையில் விட்டு விரல்களால் தொட்டு பார்த்தான். பிறகு சிரித்துக்கொண்டே அங்கசீலரிடம், மூன்றாவது தர மருத்துவர்னு சொன்னீங்கல்ல, இந்த ரத்தத்தை நிறுத்துற மருந்து நம்ம சுருள் மாத்திரைகளை விட சிறந்ததுங்கிறத ஒத்துக்க நான் தயாரா இருக்கேன். ஆனா இந்த மருந்தை என்னை விட குறைஞ்ச தரத்துல இருக்கிற ஒரு மருத்துவர் தான் தயாரிச்சார்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். இதோட செய்முறை சிறப்பா இருக்கிறதுனால இதோட வீரியமும் சிறப்பா இருக்கு, அவ்வளவுதான் என்றான். இதை கேட்டதும் அங்கிருந்தவர்கள் அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ஏனென்றால் தவறுதலாக மூன்றாவது தர மருத்துவர் தாரகிய வம்சத்துக்கு கிடைத்திருந்தால் அது கடக வம்சத்தினருக்கு பெரும் சிக்கலாக இருக்கும் என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும். வெள்ளை உடை அணிந்த நபர் தனது கருத்தை தொடர்ந்தார். என்னோட அனுபவத்தை வச்சு சொல்றேன், இந்த மருந்தை தயாரிச்ச மருத்துவர் நிச்சயமா மருத்துவத்துறைக்கு புதுசுதான். அவர் இந்த செய்முறையை எங்கிருந்து கத்துக்கிட்டாருன்னு கடவுளுக்கு தான் தெரியும் என்றான். அப்போது பின்னால் அமர்ந்திருந்த விக்ரமார்ஜுனனின் குரல் ஒலித்தது. சந்தோஷம் ஆதிசரே, சில துளி மருந்து மூலமாவே நீங்க தாரகிய வம்சத்துக்காரங்களோட மருத்துவரை பத்தின விளக்கங்களை புட்டு புட்டு வச்சிட்டீங்களே, அற்புதம் ஆதிசரே என்றான். இதை சொல்லும் போதே அவன் முகத்தில் ஒரு புன்னகை தெரிந்தது. அவன் அந்த மருத்துவருக்கு முகஸ்துதி செய்வதும் தெளிவாக புரிந்தது. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் இல்ல, எந்த ஒரு நல்ல மருத்துவராலையும் இதை சுலபமா கண்டுபிடிச்சு சொல்லிட முடியும் என்றான் ஆதீசன். ஆதீசனின் கருத்தை கேட்ட பிறகு அங்கசீலர் தொடர்ந்தார். நாம தயாரிச்ச சுருள் மாத்திரை தாரகிய வம்சத்து மருந்தை விட குறைவான செயல்திறன் கொண்டதா இருக்கலாம். அது எனக்கும் நல்லா தெரியும். ஆனா ரெண்டுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் ஒண்ணும் இல்லை. அதனால நம்ம சந்தையில இருக்கிற கூட்டம் குறைஞ்சதுக்கு காரணம் மருந்தோட தன்மை இல்லை. நம்ம சந்தையிலிருந்து கூட்டம் குறையறதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட விலைவாசி உயர்வு தான். நாம கொஞ்ச நாளா விலைவாசிய கொஞ்சம் உயர்த்திட்டோம்னு நினைக்கிறேன். அதனால மறுபடியும் சுருள் மாத்திரையோட விலைய குறைச்சிட்டா மறுபடியும் நம்ம சந்தைகள் நிரம்பி வழிய ஆரம்பிச்சிடும். அவங்களோட மருந்து நம்ம வாடிக்கையாளர்கள்ல சிலரை ஈர்த்ததுன்னே வச்சுக்கலாம். அவங்கள நாம வலுக்கட்டாயமா திருப்பி அழைச்சிட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் என்று சொல்லிக் கொண்டிருக்க ஆதீசன் சட்டென குறுக்கிட்டு, என்னது மருந்தோட விலையை குறைக்கணுமா என்று அதிர்ச்சியாக கேட்டான். அவன் அதிக விலைக்கு விற்று பழகிவிட்டதால் அதிக லாபம் தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்று விரும்பினான். அதை இழக்க அவன் தயாராக இல்லை. அவனுடைய வருத்தமான முகத்தை பார்த்த அங்கசீலர், முட்டாள் முட்டாள், இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம தன்னோட லாபத்தை பத்தி மட்டும் பேசுறானே என்று மனதுக்குள் திட்டினாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ள முடியாமல் அமர்ந்திருந்தார். இதோ பாருங்க தலைவரே, இதெல்லாம் உங்க பிரச்சனை. நீங்க விலையை குறைப்பீங்களோ கூட்டுவீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னோட விலை 300 தங்க நாணயங்கள், அது எனக்கு தவறாம வந்துடணும் என்று திட்டவட்டமாக கூறினான் ஆதீசன். அதை கேட்டவுடன் அங்கசீலருக்கு கோபம் வந்துவிட்டது. ஆனால் தன்னைத்தானே நிதானப்படுத்திக் கொண்டு, இங்க பாருங்க மருத்துவரே, சந்தை நிலவரம் முன்ன மாதிரி இல்ல. கொஞ்ச நாளாவே சந்தை நிலவரம் தரைமட்டத்துக்கு போயாச்சு. அதனால கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, நிலைமை சரியானதும் மறுபடியும் பழையபடி விலையை ஏத்திக்கலாம் என்றார் அங்கசீலர். வேண்டா வெறுப்பாக அவரது நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்ட ஆதீசன் மீண்டும் தனது இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டான். பின்னர் விசிலெடுத்து மீண்டும் பணிப்பெண்ணை தனக்கு அருகில் அழைத்தான். அவள் தயங்கியபடி மெதுவாக அவனிடம் சென்றாள். இதை செய்ய விடாமல் யாராவது தடுக்க மாட்டார்களா என்று நினைத்து கொண்டே அவன் அருகில் சென்று நின்றாள். அப்போது அங்கசீலருக்கு சட்டென ஏதோ ஞாபகம் வந்தது. அவர் ஆதிசனை பார்த்து, மருத்துவரே, நம்ம கிட்ட இப்போதைக்கு போதுமான அளவுக்கு சுருள் மாத்திரைகள் இல்ல. நான் ஏற்கனவே சில பேரை சக்கரானந்த ஏலக்கூடத்துக்கு அனுப்பி மூலப்பொருட்களை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதனால நீங்க உடனடியா உங்க வேலையை மறுபடியும் தொடங்குங்க என்றார் அங்கசீலர். இதை கேட்ட ஆதிசன் சற்று எரிச்சல் அடைந்தான். கவலைப்படாதீங்க மருத்துவரே, வேலை களைப்பு தெரியாம இருக்க 2 பணிப்பெண்களை பரிசு அனுப்பி வைக்கிறேன் என்றார். அங்கசீலரின் வாயிலிருந்து அப்படி ஒரு பரிசை பற்றி கேட்டவுடன் அவனது கோபம் காமமாக மாறியது. அவன் புன்னகையுடன் அங்கசீலரிடம், ரொம்ப நன்றி தலைவரே, நான் போய் உடனே மருந்து தயாரிக்கிற வேலையை ஆரம்பிக்கிறேன். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பரிசுக்கு ரொம்ப நன்றி என்றான். அவனுடைய காமக்கண்களை பார்த்த அங்கசீலருக்கு அருவருப்பு வந்தது. ச்சே, என்ன மனுஷன் இவன், இவனை கட்டுப்படுத்துறது ரொம்ப சுலபம்தான் போலயே. ஒரு பொண்ணை இவன் கண்ணுல காமிச்சா போதும், இவனை வச்சு என்ன காரியம் வேணா சாதிச்சுக்கலாம் போல இருக்கு. இவன் மட்டும் மருத்துவரா இல்லைன்னா என் முன்னாடி இந்த மாதிரி பேசக்கூட முடியாது என்று நினைத்து கொண்டார். அப்போது கடக வம்சத்து உறுப்பினர் ஒருவர் அவசரமாக ஆலோசனை கூட்டம் நடக்கும் இடத்திற்கு ஓடி வந்து அங்கசீலரின் காதில் ஏதோ கிசுகிசுத்தார். அந்த செய்தியை கேட்டவுடன் அவருக்கு கோபம் வந்துவிட்டது. திடீரென அவர் கையில் இருந்த பொருளை கீழே போட்டு உடைத்தார். அவர் கோபமாக உடைத்தவுடன் அனைவரின் கண்களும் அவரையே பார்த்தன. இந்த ஏலக்கூடம் நம்மள மோசம் பண்ணிடுச்சு. இப்படி ஒரு கேவலமான செயலை எப்படி அவங்க நமக்கு செஞ்சாங்க? அப்போ நடுநிலையா இருப்பேன்னு அவங்க சொன்னதெல்லாம் பொய்யா என்று கத்தினார். சக்கரநந்த ஏலக்கூடம் அங்கசீலரை மிகவும் கோபமடைய செய்திருந்ததன் காரணத்தை அனைவரும் அறிய விரும்பினர்.
சில நாட்களுக்கு பிறகு பாஞ்சால நகரத்தின் மறுமுனையில் அருணேந்திரரும் தாரகிய வம்சத்தை சேர்ந்த மற்ற உறுப்பினர்களும் ஆலோசனை மன்றத்தில் கூடியிருந்தனர். அருணேந்திரரின் முகத்தில் நிம்மதியின் ரேகைகள் தெளிவாக தெரிந்தது. உங்க எல்லாரையும் முதல்ல நான் வாழ்த்த விரும்புறேன். கடந்த சில நாட்களா நம்ம சந்தையில இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிகமான மக்கள் கூட்டம் நிரம்பி வழியுது. இதன் காரணமா நமது சந்தை இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட இழப்புகளையும் ஈடு பண்ணிடுச்சு. அது மட்டும் இல்லாம கடந்த சில நாட்கள்ல லாபம் கூட 2 மடங்கு லாபத்தை விட அதிகமா கிடைச்சிருக்கு. அந்த முகம் தெரியாத மருத்துவர் கொடுத்த மருந்தால தான் இதெல்லாம் சாத்தியமாயிருக்கு. நாம எல்லாருமே அவருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் என்றார் அருணேந்திரர். அருணேந்திரரின் பேச்சை கேட்ட அனைவரும் சந்தோஷத்தில் சிரிக்க ஆரம்பித்தனர். அனைவரின் முகமும் மகிழ்ச்சியில் மின்னியது. இதை பார்த்த அருணேந்திரரும் மகிழ்ச்சியடைந்தார். அங்கே அமர்ந்திருந்த சமரனை நோக்கி தனது பார்வையை திருப்பினார். அவனை பார்த்ததும் அவர் புன்னகைத்துக் கொண்டே, சமரா, எனக்கு ஒரு விஷயம் சொல்லு. அந்த மருத்துவர் என்னை வந்து சந்திக்கும் போதெல்லாம் நீ ஏன் அந்த இடத்துல இருக்கிறதில்ல என்று கேட்டார். இதை கேட்டவுடன் சமரன் உள்ளுக்குள் லேசாக பீதியடைந்தான். தன் தந்தைக்கு தன் மீது எங்கோ சந்தேகம் வந்து விட்டதாக உணர்ந்தான். எனக்கு எப்படிப்பா தெரியும்? எதேர்ச்சியா நடக்கிற விஷயத்துக்கெல்லாம் இப்படி கேள்வி கேட்டா நான் என்ன பண்றது என்று பதில் சொன்னான் சமரன். அருணேந்திரர் கூட்டத்தை பார்த்து, அந்த மருத்துவர் ஏற்கனவே நமக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காரு. மறுபடியும் நாம அவரை தொந்தரவு செய்யக்கூடாது. நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. இதுக்கு மேலையும் அவரை நாம எதிர்பார்த்தா நாம அதிக பேராசை கொண்டவங்களா ஆயிடுவோம். அது நமக்கு நல்லதா இருக்காதுன்னு நான் பயப்படுறேன் என்றார். சொல்லப்போனால் அருணேந்திரர் இதை குறிப்பிடாமல் இருந்திருந்தால் எந்த பெரியவரும் அதை பற்றி கவலைப்பட்டிருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த வருணமித்திரர் மோதிரத்தில் இருந்து சமரனிடம் ரகசியமாக பேசினார். உங்க அப்பாவுக்கு லாபம் கிடைக்கும்னு தெரிஞ்சாலும் அவர் தன்னோட கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார். உங்க அப்பா உண்மையாவே தாரகி வம்சத்து தலைவரா இருக்க முழு தகுதி உடையவர் என்றார். இதை கேட்ட சமரன் சிரித்துக்கொண்டே தலையசைத்தான். தாரகிய வம்சத்தின் வெற்றியின் கணம் தன் தந்தையின் தோளின் மேல் இருப்பதையும் அவர் அதை எவ்வளவு சிறப்பாக கையாளுகிறார் என்பதையும் சமரன் நன்கு அறிந்திருந்தான். ஒருவேளை இந்த வம்சத்தின் தலைவன் ஒரு வஞ்சகனாக இருந்திருந்தால் வருணமித்திரரின் உதவி இருந்தாலும் கூட வெற்றி பெற்றிருக்க முடியாது. அப்போது ஒரு காவலாளி கதவுக்கு அருகில் ஓடி வந்து அருணேந்திரரிடம், அரசரே, சக்கரநந்த ஏலக்கூடத்திலிருந்து ஒரு பொண்ணு வந்திருக்காங்க என்று சொல்லிக் கொண்டிருந்த போதே, நித்யநந்தினி வந்திருக்காளா? நீ போய் உடனே அவளை சீக்கிரமா உள்ள அழைச்சிட்டு வா என்றார். உடனே அந்த காவலாளி அவசரமாக அங்கிருந்து புறப்பட்டு வாசலுக்கு ஓடினான். அதே சமயம் நித்யநந்தினி வந்த செய்தி கேட்டு ஆலோசனை கூட்டத்தில் இருந்த அனைவரும் திடீரென அமைதியானார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்த போது ஒரு அழகான பெண் சிரித்துக்கொண்டே கதவு வழியாக உள்ளே நுழைந்தாள்.
சபாஷ், எல்லாரும் உங்க வெற்றியை கொண்டாடிட்டு இருக்கீங்க போல இருக்கே, அப்போ சரியான நேரத்துல தான் நான் இங்க வந்திருக்கேனா என்றாள். அவருடைய குரலை கேட்டு நாற்காலியில் அமர்ந்திருந்த சமரன் சற்று முன்னோக்கி நகர்ந்தான். அவன் அவளுடைய அழகை பார்த்து ரசிக்க ஆரம்பித்தான். அவன் மட்டுமல்ல, அங்கிருந்த அனைத்து ஆண்களும் அவளுடைய அழகை ரசித்துக் கொண்டிருந்தார்கள். அவள் சிவப்பு நிற ஆடையை கனக்கச்சிதமாக அணிந்திருந்தாள். அதில் அவளது உடலின் ஒவ்வொரு வளைவும் தெளிவாக தெரிந்தது. வாமா நந்தினி, நீ சொல்றது சரிதான். நீ சரியான நேரத்துல தான் வந்திருக்க. வெற்றி தான். ஆனா உங்க அளவுக்கு வெற்றியெல்லாம் இல்லம்மா. நீங்க உங்க ஏலக்கூடத்துல எடுக்கிற லாபத்துல 1% கூட எங்களுக்கு கிடைக்கல என்று கிண்டலாக கூறினார். அதை கேட்டு சிரித்துக்கொண்டே அவள், எனக்கு புரியுது அரசே, ஆனா இப்போ உங்க சந்தையோட பேரு எங்க ஏலக்கூடத்தை விட பெருசா வளர்ந்திருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல, ஆனா எங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ சொல்லுங்க அரசே, இதை நினைச்சு நாம சந்தோஷப்படணுமா இல்ல வருத்தப்படணுமா என்றாள். இதை சொல்லிவிட்டு அவள் அங்கிருந்த அனைவரையும் திரும்பி பார்த்து வணக்கம் செலுத்தினாள். சமரனை பார்த்தவுடன் அவள் ஆச்சரியத்தோடு, நீங்க கடைசியா பார்த்ததை விட இப்போ வலிமை அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுறீங்களே என்றாள். இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? இது வெறும் ஆரம்பம்தான், இனிமேதான் எல்லாமே இருக்கு என்றான் சமரன். அப்படியா, இருக்கட்டும் இருக்கட்டும் என்றாள் நித்யநந்தினி. அது இருக்கட்டும்மா, நீங்க வந்ததுக்கு காரணம் என்ன நந்தினி? என்கிட்ட ஏதாவது முக்கியமா சொல்ல விரும்புறியா என்றார் அருணேந்திரர். நந்தினி சட்டென சமரனுக்கு அருகில் இருந்த காலி நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள். ஆமா அரசே, ஒரு விஷயம் சொல்லிட்டு போகத்தான் வந்தேன். இனி கடக வம்சத்து மூலப்பொருட்கள் எதையும் விற்கிறதில்லைன்னு நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். இதை உங்ககிட்ட சொல்லிட்டு போக தான் நான் வந்தேன் என்றாள். நித்யநந்தினி இவ்வாறு சொன்னவுடன் அறையெங்கும் நிசப்தம் நிலவியது. அருணேந்திரர் தயக்கத்துடன் அவளிடம், எதனால உங்க ஏலக்கூடம் திடீர்னு இப்படி ஒரு முடிவுக்கு வந்தாங்க? எங்க கிட்ட இப்படி திடீர்னு அன்பு காட்ட என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்றார். அவள் எந்த பதிலும் சொல்லாமல் மௌனமாக இருந்தாள். அவள் மௌனத்தை பார்த்த பிறகு அருணேந்திரர் மேலும் தொடர்ந்தார். சரி சொல்லு நந்தினி, நீ இதுக்காக எங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிற என்றார். எதையும் எதிர்பார்க்கல, நீங்க எந்த விலையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல அரசே என்றாள். இதை கேட்டு அங்கிருந்து அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அவள் ஏன் இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாள் என்று சமரனைத் தவிர அங்கிருந்த யாருக்கும் புரியவில்லை. அருணேந்திரர் மேலும் ஆச்சரியமடைந்தார். திடீரென அவர் மனதில் ஒரு எண்ணம் தோன்றி இதயத் துடிப்பு லேசாக அதிகரித்தது. உங்களோட இந்த முடிவுக்கு பின்னால அந்த முகம் தெரியாத மருத்துவர் சம்பந்தப்பட்டிருக்காரா என்று கேட்டார். ஆமா, அந்த முகம் தெரியாத மருத்துவர் உங்க சார்பா எல்லா விலையையும் கொடுத்துட்டாரு. அதனால எங்களுடைய இந்த முடிவுக்கு நீங்க எந்த விலையும் கொடுக்க வேண்டியதில்லை. இனிமே நாம ரெண்டு பேரும் ஒன்னா இணைஞ்சு செயல்படலாம் என்றாள். இதை கேட்ட அருணேந்திரர் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தார். அவர் சமரனை நோக்கி, சமரா, என்ன சமரா பார்த்துட்டே இருக்க? அவங்க நமக்கு சிறப்பு விருந்தினர் இல்லையா? நீ போய் உடனே அவங்களுக்கு தேநீர் கொண்டு வந்து கொடு என்றார். சமரனும் தந்தையின் வார்த்தைகளுக்கு மதிப்பளித்து உடனடியாக ஓடிச் சென்று தேநீர் கொண்டு வந்து நித்யநந்தினியிடம் நீட்டினான். அவன் கையில் இருந்து தேநீர் கோப்பையை எடுத்தபோது திடீரென அவள் பார்வை அவனுடைய கைகளின் மீது விழுந்தது. அவள் முகத்தின் நிறம் சட்டென மாறியது.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே pocket FM download செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.